அன்பான Mother TV நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். குறிப்பாக இந்த Mother TV நிர்வகித்து அற்புதமாக திருச்சபையினுடைய இந்த ஜூபிலி ஆண்டை குறித்து பல்வேறு ஆயர்களிடம் குருக்களிடம் அற்புதமான கருத்துக்களை வாரி வழங்கி வருகின்ற அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய திரு லூர்து சாமி அவர்களையும் திருமதி ஸ்டெல்லா அவர்களையும் மனதார வாழ்த்துகிறேன். ஜூபிலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதுதான் நம்முடைய திருஅவை இந்த ஆண்டு கொண்டாடுகிறது. டிசம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த ஜூபிலி ஆண்டை உலகளாவிய அளவில நமது திருவையானது கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த ஜூபிலி குறித்து நம்முடைய Mother TV அற்புதமான ஒரு பணியை செய்திருக்கிறது. குறிப்பாக பல்வேறு ஆயர்களிடம் கருத்து கேட்டிருக்கிறது, பல்வேறு கற்றறிந்த குருக்களிடம் கருத்து கேட்டிருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய மறைமாவட்ட ஆயர் ஜீவானந்தம் அவர்களிடமும் இது குறித்த கருத்துரையை அற்புதமாக பாடமாக எடுத்து அற்புதமாக கொடுத்திருக்கிறது. அதே போல ஆனந்தம் ஆயர் அவர்களிடமும், இன்னும் தஞ்சை ஆயர் சகாயராஜ் அவர்களிடமும், இன்னும் நமது வெள்ளூர் மறைமாவட்ட ஆயர் அவர்களிடமும் அம்ப்ரோஸ் ஆயர் அவர்களிடமும் இது குறித்து பல்வேறு விளக்கங்களை வழங்கி இருக்கிறது. இவர்களை தாண்டி நான் என்ன பெரிய விளக்கங்களை கொடுக்க போகிறேன் என்கிற ஐயப்பாடு இருந்தாலும் கூட, இதனோடு கூட என்னுடைய சிந்தனையும் இந்த திரு அவையினுடைய எதிர்நோக்கின் திருப்பயணத்தில நாம் எப்படிப்பட்டவர்களாக பயணிக்கிறோம் வேண்டும், பயணிக்க வேண்டும் என்பது குறித்து சிறிது பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஜூபிலி அப்படின்னாவே அதற்கான விளக்கங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. யூபல் என்கிற அந்த ஹீப்ரு வார்த்தை அது எதை குறிக்கிறது என்றால் ஒரு கொம்பு, ஆட்டு கொம்பு, கிடா ஆட்டு கொம்பு. அது எப்படி இருக்கும்னா ட்ரம்பட் மாதிரி இருக்கும், அப்படி வளைஞ்சி ட்ரம்பட் மாதிரி இருக்கும். அந்த ட்ரம்பட்டை வந்து எப்ப ஊதுவாங்க அப்படின்னாக்க ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு முடிஞ்ச உடனே ஐம்பதாவது ஆண்டுல எட்டாம் மாதத்துல பத்தாம் நாளில அங்க அங்கு நின்று ஊதுவார்கள். என்ன அது ஒரு எக்கால முழக்கமாக இருக்கும். அது யூபல் என்றாலே அந்த ஆட்டுக்கொம்பு அல்லது எக்காலம் அல்லது முழக்கம். இங்கு திரு அவை உலகளாவிய அளவில இந்த யூபிலி ஆண்டை கொண்டாடுகிற பொழுது நாம் எதை முழங்க போகிறோம், அது குறித்து அற்புதமான ஒரு லோகோ வெளியிட்டிருக்கிறார். அதுக்கான விளக்கங்கள் எத்தனையோ குருக்கள் அற்புதமாக சொல்லியிருக்கிறார்கள்.
இதை தாண்டி நம்முடைய திரு அவை ஒரு சில செயல் திட்டங்களை வகுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கிறது. பல்வேறு திருத்தலங்களுக்கு செல்வது, நம்முடைய மறைமாவட்ட பேராலயத்தில் திருப்பலி காண்பது, தினசரி திருப்பலி காண்பது, இது போன்று பல்வேறு பரிந்துரைகளும் கொடுத்திருக்கிறது. ஆனால் யூபில் ஆண்டிலாவது, இந்த ஜூபிலி ஆண்டிலாவது இந்த திரு அவை ஒரு மாற்றத்தை நோக்கி பயணம் செய்திட வேண்டும். அதுதான் என்னுடைய சிந்தனையாக நான் தர இருக்கிறேன். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த இந்திய சமூகத்தின் மீது திணிக்கப்பட்ட ஒரு சகதி, அசிங்கம் என்றால் இந்த ஜாதியம். இந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக இன்னுமே கத்தோலிக்க கிறிஸ்தவத்தில் சுமந்து கொண்டு வருகிறார்கள் அப்படின்னா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு ஊர்ல இருந்து நான் நடந்து வரேன், சாக்கடையை கடந்து வரேன், அசிங்கங்களை கடந்து வரேன், யாராவது அதை போய் ஞாபகமா எடுத்துக்கிட்டு வருவானா? ஆனால் கத்தோலிக்க சமூகத்திலே அது நடக்கிறது. அந்த அசிங்கங்களை தூக்கி கொண்டே வருகிறார்கள், அதை பெருமையாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பேசுபவர்கள் யார் அப்படின்னாக்க, அவர்கள் உண்மையிலேயே கீழ் சாதி என்று கருதப்பட்டவர்கள் தான் தங்களை மேல் சாதி என்று சொல்லிக்கொண்டு அவர்களாக சொல்லிக் கொள்கிறார்கள். சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு கீழாக இருப்பவர்களாக ஒரு சிலர் நினைக்கிறார்கள். அவர்கள் யார் என்றால் உண்மையிலே கீழாக இல்லை, அவர்கள் ஜாதி புறம் தள்ளியவர்கள், ஜாதி வேண்டாம் என்று ஒதுங்கி நின்றவர்கள். அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக இன்னும் அவர்கள் கல்வி ரீதியாக புறக்கணிக்கப்பட்டவர்களாக மாறி போகிறார்கள் ஒரு கட்டத்துல. ஒரே காரணம் தான், ஜாதியை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால. அப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஜாதி புறக்கணித்தவர்களாக இருக்கின்ற அவர்கள் உண்மையிலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சதா சனாதனத்தை புறக்கணித்தவர்களாக இருக்கின்ற அவர்கள் மெய்யாலுமே உண்மையாகவே கிறிஸ்தவத்தை தழுவி அந்த கிறிஸ்தவத்தினுடைய விழுமியங்களை ஏற்றுக்கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இன்னமும் ஜாதி பிடித்துக் கொண்டு வருகிறவர்கள் இன்னும் இயேசுவை பிடித்துக் கொள்ளவே இல்லை, இயேசுனுடைய விழுமியங்களை பிடித்துக் கொள்ளவே இல்லை. மாறாக அவர்கள் இந்த சனாதனத்தை தூக்கி கொண்டு வருகிறவர்களாக இருக்கிறார்கள். வர்ணாசிரம தர்மம் இந்த சனாதன தர்மத்தினுடைய ஆணி வேர், இந்து சமயத்தினுடைய ஆணி வேர். இந்த வர்ணாசிரம தர்மம் இல்லை என்று சொன்னால் ஜாதியமே இல்லை. அப்ப நீ கிறிஸ்தவத்தில் வந்து ஜாதியை பிடித்துக் கொண்டே இருக்கிறாய் என்றால் நான் இந்த சனாதன தர்மத்தை, வர்ணாசிரம தர்மத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறவனாக இருக்கிறேன்.
பேச்சளவில் பல பேர் அப்படியெல்லாம் நாங்கெல்லாம் ஜாதி பார்க்கறது இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சொல்றதெல்லாம் முக்கியம் இல்லை, செயலை காட்ட வேண்டும். எங்களுடைய பங்குல கூட இப்ப சமீபத்தில் கீழ் ஜாதி அல்லது புறக்கணிக்கப்பட்ட சமூகம் என்று கருதப்படுகின்ற ஒருவர் உயர் ஜாதி என்று கருதப்படுகின்ற ஒருவரோடு குடும்பமாக சேர்ந்து இணைந்து பேச்சுவார்த்தை நடத்தி திருமணம் செய்து கொள்கிறார்கள். இது போன்ற திருமணங்கள் வரவேற்கப்பட வேண்டும். கத்தோலிக்க திருச்சபையில பொறுப்பில் இருக்கிறவர்கள் ஆயர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பொறுப்பில் இருக்கின்ற ஏனைய குருக்களாக இருந்தாலும் சரி, இது போன்ற திருமணங்களை ஊக்குவிப்பவர்களாக இருக்க வேண்டும். ஊக்குவிக்கிறது எப்படி ஊக்குவிக்கிறது? வெரி குட் சொல்றது மட்டுமல்ல, மாறாக இது போல திருமணம் செய்பவர்கள், தலித் பிள்ளைகள் யாராவது திருமணம் எடுத்து செய்பவர்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கணும். பங்கு பேரவை அமைப்புகளில் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அவர்களை முன்னிலைப்படுத்தி, எல்லா விஷயங்களிலுமே முன்னிலைப்படுத்தி அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டும். அப்பதான் இது போன்ற ஜாதியத்தை மறுக்கின்ற, உண்மையாகவே கிறிஸ்துவை கெட்டியாக பிடித்துக் கொள்கின்ற சமூகத்தை உருவாக்க முடியும். ஜாதியத்தை புறந்தள்ளாமல் நான் கிறிஸ்தவன் என்று யார் சொன்னாலும், குருவா இருந்தாலும் சரி, கன்னியராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, அவர்கள் மனிதராகவே இல்லை. இந்த தமிழ் சமூகத்தில இந்த சனாதனமே வேறறுக்கப்பட்ட ஒன்று. யோசனை செய்து பாருங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் கூட ஜாதி பார்ப்பதில்லை. ஆனால் கிறிஸ்துவனுடைய விழுமியங்களை உள்வாங்கிய கிறிஸ்தவர்கள் ஜாதியை பார்க்கிறோம் அப்படின்னாக்க யோசித்து தான் பார்க்க வேண்டும். நான் உண்மையிலேயே கிறிஸ்துவை நம்புகிறேன். ஏன்னா நாம் ஒரே கடவுளை விசுவசிக்கிறவர்கள். இதுதான் நம்முடைய நம்பிக்கை அறிக்கை. அவர்தான் என்னை படைத்தார், அவர்தான் இந்த மனுக்குலத்தை படைத்தார். இதை நம்புகிற நான் இந்த தலையில இருந்து பிறந்தவன், தோல்ல இருந்து பிறந்தவன், வயிற்றுல இருந்து பிறந்தவன், காலில் இருந்து பிறந்தவன், இப்படி பிறந்த ஒரு கொள்கையை நான் நம்புகிறேன் என்றால் நீ எந்த விசுவாச பிரமாணத்தை நம்புற? எனது விசுவாச பிரமாணம் என்னுடைய கடவுள் தனது சாயலாக பாவனையாக என்னை படைத்தார் என்பது, மனிதனை படைத்தார் என்பது. இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றால் கண்டிப்பாக இந்த ஜாதிய கொள்கை, வர்ணாசிரம கொள்கை முற்றிலும் புறக்கணிக்கிறவனா, அதை ஒரு அசிங்கமாக நினைக்கிறவனாக இருக்க வேண்டும். இது ஏன் இந்த நேரத்துல சொல்றேன்னா, இந்த ஜூபிலி ஆண்டிலாவது இது குறித்த விழிப்புணர்வு நமக்கு வேண்டும். அதுக்கான ஏதாவது ஒரு காரியத்தை முன்னெடுக்க வேண்டும். சமதர்ம சமூகம் பேசுகிற பொழுது எப்பொழுதுமே புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கிறவர்கள், இல்ல சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கிறவர்கள், அவர்கள் போராடி பெறுவதாகவே இருக்கிறது.
உயர் மட்டத்தில் இருக்கிறவர்கள் தங்களுடைய ஜாதி என்பதே ஒரு அசிங்கம், தன்னுடைய ஜாதி என்பதே வர்ணாசிரம தர்ம கோட்பாடு, இதை நான் துறக்க வேண்டும் என்கிற எண்ணம் வருவதில்லை. அதை துறப்பதிலே தான் குறியா இருக்கணும். இந்த ஜூபிலி ஆண்டுல அதை செய்ய வேண்டும். ஒன்று, துறப்பதற்கு ஒரு சமூகம் முன்வர வேண்டும். இன்னொரு சமூகம், நான் கீழாவன் கீழானவன் இல்லை, நான் கடவுளுடைய பிள்ளைதான், நான் கடவுளுடைய சாயலாக படைக்கப்பட்டதான் என்கிற எண்ணத்தோடு ஏனைய மக்களும் நடைபயில வேண்டும். அப்படி செய்கிற பொழுது இந்த உலகளாவிய திரு அவையினுடைய யூபிலி ஆண்டு கொண்டாட்டம் உண்மையான கொண்டாட்டமாக இருக்கும். இந்த கொம்பெடுத்து ஊதி, ட்ரம்பட் எடுத்து ஊதி எக்காலம் முழங்குகிறோம் அல்லவா, அது உண்மையான எக்காலமாக இருக்கும். பழைய ஏற்பாட்டிலேயே சொல்லப்படுகிறது. லெவிட்டிகஸ் நாம அது குறித்து பல ஆயர்கள் குருக்கள் பேசியிருக்கிறார்கள். ஐம்பதாவது வருஷத்துல நிலத்துக்கு கூட ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு பேசப்படுகிறது லேவியர் ஆகமத்துல. அது மட்டுமல்ல, கடன் எல்லாம் முற்றிலுமாக மன்னிக்கப்பட வேண்டும். அதோடு கூட அடிமைகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இதுல தான் பிறக்கிறது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறப்பு விழா கொண்டாட்டத்தை யூபிலி ஆண்டாக நாம் கொண்டாடுகிற பொழுது அதை கொண்டாடக்கூடிய அளவுக்கு முதிர்ச்சி பெற்ற மக்களாக இருக்கிறோமா? நானும் கடவுளுடைய பிள்ளை, என்னுடைய சகோதரன் அருகாமையில் இருக்கிற அனைத்து சகோதரன் கடவுளுடைய பிள்ளை என்று உளமாற ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்துகிறவனாக, ஒரே தும்பா, ஒரே கல்லறை, ஒரே வாழ்விடம், எல்லாருக்கும் சம வாய்ப்பு, இந்த கொள்கைகளை இந்த யூபிலி ஆண்டிலே நான் இருக்கும் பங்கிலே, நான் இருக்கும் ஊரிலே நான் முன்னெடுக்கிறேனா, அப்போதான் ஜூபிலி ஆண்டை நாம் முழங்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டாக நான் இயேசுவை கொண்டிருக்கிறேன், என்னுடைய திருச்சபை ஸ்ட்ராங்கா நிக்குது அப்படின்னு நான் சொல்ல முடியும். இல்லைன்றா இன்னும் ஜாதியை பிடித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஜூபிலி ஆண்டுக்கான எக்காலமா இருக்காது, ஜாதியத்துக்கான எக்காலமா தான் இருக்கும், சனாதனத்துக்கான எக்காலமா தான் இருக்கும். நம்முடைய ஜூபிலி ஆண்டவர் இயேசுக்கான ஜூபிலியாக மாற்றுவோம்.